கலை, இலக்கியம், தத்துவம், ஆன்மீகம் ஆகியவற்றை கற்றுக் கொடுப்பதற்காக முழுமை அறிவுங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த வகுப்புகளில் ஒரு வகுப்பு வாசிப்பு பயிற்சி வகுப்பு என்பது. முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, எல்லா வகையான கல்விக்கும் ஒரு பயிற்சி உண்டு. இசைக்கு, ஓவியத்திற்கெல்லாம் ஒரு பயிற்சி உண்டு. வாசிப்பு என்பது ஒரு கலை தான். அதையும் பயிலத்தான் வேண்டும். நம்முடைய கல்விக்கூடங்கள் அதை கற்றுக் கொடுப்பதில்லை. நம்முடைய கல்விக்கூடங்கள் சுருக்கமான பதில்களை எழுதுவதற்கான பயிற்சியை தான் அளிக்கின்றன, சிந்திப்பதற்கான பயிற்சி அளிப்பதில்லை. அதே போலவே அசிமுலேட்டிங் என்று சொல்லக்கூடிய உள்வாங்கும் பயிற்சியை அளிப்பதும் கிடையாது. அதை அளிக்க முடியுமா என்பது ஒரு கேள்விதான். ஏனென்றால் அறுபது அல்லது நூறு மாணவர்கள் அமர்ந்திருக்கிற வகுப்பில் ஒரு ஆசிரியர் அதை அளிக்க முடியாது. அடுத்தபடியாக அந்த ஆசிரியரே நிறைய படிக்கக்கூடியவராகவும் படித்த நூல்களை உள்வாங்கும் திறன் கொண்டவராக இருக்க வேண்டும். அப்படி ஒரு பத்தாயிரம் ஆசிரியர்களை உருவாக்கி பள்ளிகளை அதை அளிப்பது என்பது நடக்கிற காரியம் இல்லை. அது அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளிலே தரமான ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களே சாத்தியமாகும், நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இங்கே அது இயல்வதல்ல. ஆகவேதான் வாசிப்பதற்கு ஆர்வமுடைய சிலராவது அப்பயிற்சியை அடைவதற்காக சில தனிப்பட்ட பயிற்சிகளை உருவாக்குகிறோம். குறிப்பாக புனைவு, புனைவல்லாத படைப்பின் இரண்டு வகை இருக்கிறது. இரண்டுக்கு இரண்டு வகையான வாசிப்பு முறைகள் தேவைப்படுகின்றன. புனைவு வாசிப்புக்கு அந்த நூலை ஒட்டி கற்பனையை விரிக்கக்கூடிய ஒரு பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். இப்போ ஒருவரிடம் சொல்ல வேண்டும், ஒரு புத்தகம் என்பது ஒரு கதை நூல், ஒரு இலக்கிய நூல் என்பது உன்னை கற்பனை செய்ய வைக்க தான் முயற்சிக்கிறதை ஒழிய உனக்கு தகவல்களை கொடுக்க முயலவில்லை. அதை நீ ஒரு தகவல் நூலாக படித்தீர்கள் என்றால் அதை கற்பனை செய்ய தவறி விடுவாய், புத்தகத்தை இழந்து விடுவாய் என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. எப்படி கற்பனை செய்ய வேண்டும்? இன்னொன்று, புனைவல்லாத நூல்களை படிப்பது. புனைவல்லாத நூல்களை படிப்பதற்கு ஒரு நிபுணர் வாசிப்பதற்கான சில அடிப்படை பயிற்சிகளை கொடுக்க வேண்டும். ஒரு உதாரணம் சொல்கிறேனே. ஒரு புத்தகத்தில் நீங்கள் படிக்கும்போது குறைந்தது நாற்பது நிமிடங்கள் இடைவெளி இல்லாமல் கண் எடுக்காமல் படித்தால் மட்டும்தான் அந்த புத்தகத்துடைய மொழி உருவாக்கக்கூடிய, அந்த புத்தகத்துடைய மூடு என்று சொல்லக்கூடிய ஒரு பொதுவான ஒரு மனநிலைக்குள்ளே செல்ல முடியும்.
நீங்கள் ஒரு புத்தகத்தை எடுத்து ஐந்து நிமிடம் படித்து இடைவெளி விட்டு, ஒரு நான்கு நிமிடம் படித்து இடைவெளி விட்டு, ஒரு ஐந்து நிமிடம் இடைவெளி விட்டு அந்த புத்தகத்தில் நீங்கள் போகவே முடியாது. நீங்கள் ரெண்டு பக்கம் படித்தான் நினைத்து கொண்டிருப்பீர்கள், படிக்கலை. நாற்பது நிமிடங்களில் குறைந்தது பத்து பதினைந்து பக்கங்கள் நீங்கள் படிச்சீங்கன்னா அதுக்குள்ளே உங்கள் மனம் கண்டிஷன் ஆகும் அந்த புத்தகத்தை வாங்குவதற்கு. ஒரு கேமரா ஒரு ஆப்ஜெக்டை படம் எடுக்கும்போது அந்த கேமரா தன்னை மாற்றிக்கொள்வது பார்த்தீங்களா, ஃபோக்கஸ் பண்ணி. அதுமாதிரி நீங்கள் உங்கள் ஃபோக்கஸை மாற்றி உங்களை மாற்றிக்கொள்ள ஆரம்பிப்பீங்க. அதுக்கான நேரத்தை கொடுக்கணும். அதை வார்மிங் அப் டைம்னு சொல்லுவார்கள். அந்த நேரத்தை எப்படி கொடுப்பதுங்கிற ஒரு பயிற்சி. இதை ஒருவர் சொல்லிக் கொடுக்கணும். சொல்லிக் கொடுக்க ஒருத்தருக்கு தெரியாது. இன்றைக்கு படிக்கக்கூடிய பல பேர் அப்படி தான் படிக்கிறாங்க. டிஸ்டர்பன்ஸ் இல்லாத படிப்பு ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கு இளைஞர்களுக்கு திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியிருக்கு. நீங்கள் எத்தனை நிமிஷத்துக்கு ஒரு முறை புத்தகத்திலிருந்து கண்ணடிப்பீங்கிற ஒரு கேள்வி முக்கியமானது. பதினைந்து நிமிடங்களுக்கு குறைவான நேரத்தில் நீங்கள் வாட்ஸ்அப்பையோ அல்லது ஏதோ பார்த்து புத்தகத்திலேருந்து கண்ணெடுத்துட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் படிக்கவே இல்லை. அது நேர விரைய மட்டும்தான், ஒரு வரி கூட உங்களுக்கு மிஞ்சாது. ஏன்னா மனம் ஒரு கவனத்தை அடைவதற்கு ஆறு ஏழு நிமிடங்கள் அடையுது. ஒரு ஆறு நிமிஷம் ஆகி தான் மனம் கவனிக்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் உடனே வெளியே வந்துட்டு வேற ஒன்றை கவனிக்கிறீங்க, திருப்பி உள்ளே போகிறீங்க. அப்போ என்ன நடக்குது? அது கவனிக்கவே இல்லை. அப்போ டிஸ்ட்ராக்ஷன் இல்லாத ஒரு படிப்பு தேவைப்படுகிறது. இதன் பிறகு ஒரு புத்தகத்தை படிக்கும்போது அதை எப்படி பல கூறுகளாக பிரித்து கொண்டு அது மனதுக்குள்ளே அடுக்கிக் கொள்வது, அதை ஒரு மன வரைபடமாக எப்படி மாற்றிக்கொள்வது. ஒரு ஒரு புத்தகம் உங்கள் மனதுக்குள்ளே ஒரு வரைபடமாக மாறணும். அதில் எந்த பகுதியை தொட்டு எடுக்க முடியணும். ஒரு புத்தகம் அதற்கு முன்பு நீங்கள் படித்த பல புத்தகங்களோடு கிளாசிஃபிகேஷனில் இருக்கணும். அதாவது நான் வந்து இன்றைக்கு ஒரு புத்தகத்தை பற்றி நீங்கள் சொல்கிறீங்க. இப்போது தேவி பிரசாத் சட்டோபாத்தியாயோட இந்திய தத்துவியலில் நிலைத்திருப்பவை அழிந்தவையும் அப்படின்னு ஒரு புத்தகம் எனக்கு வந்த உடனே இதை நான் எம் என் ராயுடைய மெட்டீரியலிசங்கிற புத்தகத்தோடு தொடர்புபடுத்த வேண்டும், கே தாமோதரனுடைய இந்திய சிந்தனை புத்தகத்தோடு தொடர்புபடுத்த வேண்டும், டாக்டர் ராதாகிருஷ்ணனுடைய இந்திய சிந்தனை புத்தகத்தோடு தொடர்புபடுத்த வேண்டும், ஹிரியண்ணாவுடைய இந்திய சிந்தனை புத்தகத்தோடு தொடர்பு. அப்படி ஒரு கிளாசிஃபிகேஷனில் ஒரு அறைக்குள் அந்த புத்தகத்தை நான் அடுக்கணும். இப்படி பல பயிற்சிகள் இருக்குது. இதுதான் பயனுள்ள பயிற்சி. இப்படி தான் நீங்கள் தியரியை படிக்க முடியும். இப்படி படித்தால் ஒழிய உங்களுக்கு தியரி என்பது அது கொள் கோட்பாட்டு ரீதியான கல்வி மனதுக்குள்ளே நிற்காது. இன்றைக்கி பல பேர் போட்டித் தேர்வுகளுக்காக படிக்கிறாங்க. குறிப்பாக முதல் நிலை போட்டித் தேர்வுகளுக்கான படிப்புக்கு இந்த வகையான தீவிரமான படிப்பு தான் பயனுள்ளதே ஒழிய மனப்பாடம் பண்ணி வந்து அதை எழுத முடியாது. அவ்வளவு பக்கங்களை மனப்பாடம் செய்து ஒருவர் அந்த தேர்வு வெல்லவே முடியாது. அதற்கு தீவிரமாக படிக்கக்கூடிய ஒரு பயிற்சியை யாராவது அளிக்க வேண்டும்.
அந்த பயிற்சியை அளிப்பதற்காகத்தான் இங்கே முயன்று கொண்டிருக்கிறோம். கட்டுரை நூல்களை எப்படி கூர்ந்து படிப்பது, புனைவு நூல்களை எப்படி கற்பனை செய்து படிப்பது, இந்த ரெண்டு பயிற்சிகளை அளிக்கக்கூடிய வகுப்புகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.